குடும்பத்தினுடைய சங்கம விழாவுக்கு வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும், நம்முடைய சி ஆர் ஜாமி சாமிஜி அவர்களுக்கும், சினிமா துறையிலே பல்வேறு சாதனைகள் செய்து கொண்டு ஹிந்து கருத்துக்களை எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ரஞ்சித் அவர்களுக்கும், அழகாக நம்முடைய குழந்தை ராமரை பற்றி சொற்பொழிவு நிகழ்த்திய சிந்துஜா அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சி வெற்றியடைவதற்காக வெளியே பேர் தெரியாமல் கூட நிறைய பேர் இதற்கு உழைத்திருக்கின்றார்கள். பொருள் உதவியாகவும் உடல் உதவியாகவும் பல்வேறு வகையில் இந்த நிகழ்ச்சி வெற்றியடைவதற்காக வேலை செய்திருக்கின்றார்கள். இந்த இந்து சங்கமமானது ரொம்ப சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. ஏற்கனவே நம்முடைய மாநில பொருளாளர் ஆர்கே அவர்கள் சொன்னது போல, ஹிந்து முன்னணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே கோபால்ஜி என்கின்ற ராமமோகன் மூலியமாக இந்துக்களுக்காக வாதாட, போராட, பரிந்து பேச துவங்கப்பட்டது. அது ஏன் துவங்கப்பட்டது என்றால், இன்னைக்கு லட்ச அர்ச்சனை ஓடு துவங்கப்பட்ட இந்த ராமருடைய படத்துக்கு செருப்பு மாலை போட்டு சே-, சேலத்திலே ஊர்வலம் நடத்தினார்கள். விநாயகரை செருப்பால் அடித்து ஊர்வலம் நடத்தினார்கள். இது மாதிரி இந்துக்கள் புண்படுவது இந்த ஊர்வலம் நடத்தியிருக்கிறார்கள் என்று நீதிமன்றத்திலே வழக்கு தொடுக்கப்பட்டது. அங்கே நீதிபதி கேட்ட கேள்வி, அங்கே இருக்கிற ஒரு இந்துக்களும் கூட எதிர்ப்பு தெரியவில்லையே, உங்களுக்கு என்னையா வே-, பிரச்சனை அப்படின்னு அந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது. தெருவிலே பட்டிமன்றம், ஆபாசத்தில் விண்பு விஞ்சினிப்பது சீதையா கண்ணகியான்னு பட்டிமன்றம் போட்டாங்க. கேட்கறதுக்கு ஆள் இல்லை. இந்துன்னு சொன்னா சூத்திரன் தேவடியா பையன் அப்படி சொன்ன கேட்கறதுக்கு ஆள் இல்லை. இதையெல்லாம் பொறுக்க முடியாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே இந்து முன்னணி துவங்கப்பட்டு நாமளும் கூட பட்டிமன்றம் போட முடியும். ஆபாசத்திலே விஞ்சி நிற்பது கஜிதாவா பாத்திமா என்று கூட கேட்க முடியும். அப்படி நாங்கள் பட்டிமன்றம் போடுகின்றோம் என்று கேட்டால் அன்னைக்கு இந்த காவல்துறையும் அரசாங்கமும் அலறுகின்றது. விநாயகரை செருப்பால் அடிப்போம் என்று எப்ப அடிக்க முயற்சி செய்தார்களோ எனக்கு பல லட்சக்கணக்கான விநாயகர் ஊர்வலமாக சென்று கொண்டிருக்கின்றது. இதற்கு காரணம் இந்து முன்னணி, நம்முடைய கோபால்ஜி அவர்கள் வழிகாட்டுதல் மூலியமாக பல்வேறு தடைகளுக்கு இடையிலே கூட லட்சக்கணக்கான விநாயகர் ஊர்வலம் நடந்து கொண்டிருக்கின்றது. பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட வீடுகளிலே விநாயகர் வைத்து அந்த விநாயகர் சதுர்த்தியானது கொண்டாடப்படுகின்றது. அதற்கு காரணம் இந்து முன்னணி. சமீபத்தில் திருப்பூர் பக்கத்தில் சென்னிமலை என்கின்ற ஒரு மலை, அங்கே முருகனுடைய சென்னிமலை முருகனுடைய விக்கிரகம் இருக்கின்றது. பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் அங்கே இருக்கக்கூடிய முருகன் சிலை, அங்கே சித்தர்கள் வாழ்ந்த பூமி, அங்கே இந்த போகர் என்கின்ற நவபாசானத்தால் செய்யப்பட்ட முருகன் சிலைக்கு அந்த மலையிலே இருந்து அறுபத்தி மூணு வகையான மூலிகைகள் அந்த மடத்தில் அந்த மலையிலே இருந்து எடுக்கப்பட்டு செய்யப்பட்டது. அங்கே சில கிறிஸ்தவர்கள்லாம் சேர்ந்து அந்த மலை அடிவாரத்தில் இந்த மலையை நாங்கள் கிறிஸ்தவ மலையாக ஆக்குவோம் என்று பப்ளிக்கில் மீட்டிங் போட்டு பேசக்கூடிய நேரம், அங்கே இருக்கக்கூடிய எந்த கட்சியைச் சேர்ந்தவர்களும் ஏன் இப்படி பேசுகிற, பல லட்சக்கணக்கான மக்கள் அங்கே வர்றாங்க. அந்த மலைக்கு மேலே கோயிலுக்கு மேலே காகம் பறக்காது, அபிஷேகம் பண்ணக்கூடிய தயிர் புளிக்காது. ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது படைகளிலே கீழே இருந்து ரட்டமாட்டு வண்டியிலே மேலே ஏறினது. இன்றைக்கும் கூட தினசரி அந்த படிகளை ஏறி தீர்த்தம் கொண்டு போயிட்டுருக்காங்க மேலே, மாட்டுல மாட்டு மேலே. அப்படி சக்தி வாய்ந்த ஒரு கோயில் இருக்கக்கூடிய அந்த மலையை கிறிஸ்தவ மலையாக மாத்திரம்னு சொல்லக்கூடிய அவங்கள தட்டி கேட்கறதுக்கான ஆள் இல்லை. அங்கே சில இந்து முன்னணி தொண்டர்கள்லாம் சேர்ந்து இப்படியெல்லாம் பேசுகிறாங்களேன்னு அந்த ஊர் மக்கள்லாம் திரட்டி அங்கே இருக்கவங்களாம் சில பேர் வந்து எந்த கட்சியும் கேட்க மாட்டேங்கிறாங்க, நீங்கள் தான் வரோன்னு சொல்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய சில பெரியவங்க, ஆன்மீக பெரியவர்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து வர்றாங்க.
இதை நாம் அங்கே சொன்னோம், இப்படியெல்லாம் கேட்கலாமா, இப்படியெல்லாம் சொல்கிறானே, நம்ம கேட்க வேண்டாமான்னு அந்த மக்கள்கிட்ட சொல்ல போகும்போது தான் ஒரு ஆர்ப்பாட்டம் வைக்கலாம் அப்படின்னு அங்கே இருக்கவங்கள முடிவு பண்ணி ஒரு ஆர்ப்பாட்டம் வைக்கிறோம். ஒரு பதினஞ்சு நாள் டைம் கொடுத்து வைக்கிறோம். இது அங்கே இருக்கக்கூடிய மக்கள் மத்தியிலே கொஞ்சம் கொஞ்சமாக செய்திகள் போய் நாம் ஏதோ ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் வருவாங்கன்னு எதிர்பார்த்தா இருபத்தையாயிரக்கு மேற்பட்ட மக்கள் வந்தார்கள். பிபிசி செய்தி நிறுவனமானது அந்த கிராமங்களை எப்படி இந்து எழுச்சி வந்தது, இந்துக்களுக்கு என்ன தாக்கத்தை உருவாக்கிவிட்டது என்று பிபிசி ஒவ்வொரு கிராமமாக போய் செய்தி சேகரிக்கின்றார்கள். ஆங்கில நாளேடிலே இந்த செய்திகள் வருகின்றது. இப்படி பல்வேறு வகையிலே வைக்கக்கூடிய அளவிலே அங்கே அந்த நிகழ்ச்சியானது நடந்தது. அதுக்கு பின்னாடி அறநிலையத்துறை அமைச்சர் வர்றாரு, லோக்கலில் இருக்கக்கூடிய அமைச்சர் வர்றாங்க, அதுக்கு பின்னாடி எல்லாம் வர்றாங்க. இதுக்கு காரணம் முழுக்க முழுக்க இந்துனுடைய எழுச்சி, எழுச்சி உருவாகுவதற்காக இந்து முன்னணி இதை வழிகாட்டியவர் நம்முடைய கோபால்ஜி அவர்கள். பொங்கலூரிலே ஒரு நிகழ்ச்சி நடந்தது. கோயம்புத்தூருக்கு பக்கம், திருப்பூருக்கு பக்கத்திலே பொங்கலூர் என்கின்ற, எப்படி இங்கே ஆயிரத்தி எட்டு குடும்பங்களுடைய சங்கம்னு சொன்ன மாதிரி ஒரு லட்சத்தி எட்டாயிரம் குடும்ப நிகழ்ச்சி அப்படி வச்சிருந்தோம். கிட்டத்தட்ட மூன்று நாள் நிகழ்ச்சி, பதினஞ்சு லட்சம் மக்கள் வேலை வந்து அங்கே வந்திருந்தாங்க. இப்படி பல்வேறு வகையிலே ஆன்மீக நிகழ்ச்சி இல்லாமல் இந்துக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக போராட்டம் நடத்துவதற்காக கூட இந்த இந்து முன்னணி பயன்படுகின்றது. எங்கெல்லாம் இன்னைக்கு இந்த கோயிலுக்கு இடைஞ்சல் வருகின்றதோ நிறைய இடங்களில் இந்து கோயிலை மாத்திரம் இடிக்கிறான். எந்த கட்சியை சேர்ந்தாலும் கேட்கறது இல்லை. எங்க ஊருக்கு பக்கத்தில் மாவட்ட இந்து திமுகனுடைய மாவட்ட செயலர்கிட்ட போறாங்க, இந்த கோயில் இடிக்கிறது எப்படியாவது காப்பாற்றணும். அந்த மாவட்ட செயலர் சொல்றாரு, நான் ஆளுங்கட்சியில் இருந்தால் கூட நான் இதை தடுத்து நிறுத்த முடியாது, நீங்க நேராக இந்து முன்னணிக்கு போங்க அப்படி சொல்லக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு உருவாயிருக்கு. இந்துக்களை காப்பாற்ற வேண்டும், இந்து கோயிலை காப்பாற்ற வேண்டும், இந்துக்களுடைய இடங்களை, கோயில் நிலங்களை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் அது இந்து முன்னணி தான். தேசமும் தெய்வீகமும் உருவாக வேண்டும் என்றால் அது இந்து முன்னணி தான். ஒரு பக்கம் இந்துக்களுக்காக போராடுவதற்காக சக்தியை உருவாக்குவதற்காக இந்து முன்னணி, இன்னொரு பக்கம் ஆன்மீகத்தை வளர்க்க வேண்டும் என்றாலும் இன்னைக்கு இந்து முன்னணி தான். இன்னைக்கு அயோத்தியிலே பெரிய கோயிலே எழும்பியிருக்கின்றால் அது ஆர்எஸ்எஸும் இந்து முன்னணியும் இந்து இயக்கங்களும் சேர்ந்துதான் அங்கே கோயிலை உருவாக்கின்ற ஐநூறு காலகட்ட போராட்டங்களை இப்போ முடிவை கொண்டு இருக்கின்றது. நாம் இந்து முன்னணி ஒரு அரசியல் கட்சி இல்லை.
ஆனால் இந்துக்களுக்கு விரோதமான ஆட்களை தோற்கடிக்க வேண்டும் என்று லட்சியத்தோடு இருக்கின்றோம். இன்னும் இந்து இந்துக்களுக்கு விழிப்புணர்வு வந்தாலும் கூட இன்னும் பத்தாது. ஏன்னா இந்த நீலகிரி பார்லிமெண்ட்டினுடைய போன எம்பியா இருந்தார், இப்போ எம்பியா இருக்காரு ஆ ராசாங்கிறார். பப்ளிக் மீட்டில் பேசுகிறாரு, நான் ஹிந்து இல்லை, இந்துன்னு சொன்னால் சூத்திரன், சூத்திரன் சொன்னால் இந்துக்கள் தேவடிய பையன் அப்படி சொன்னாங்க. அந்த ஆளுக்கு அங்கே இருக்க இந்துக்கள்லாம் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருக்காங்க. அப்போ இந்துக்களுக்கும் இன்னும் விழிப்புணர்வு வர வேண்டும். நாம் அவங்கள்ட்ட பல கேள்வி கேட்டோம். ஐயா, உங்களுடைய தலைவர் முதலமைச்சருடைய மனைவி தினசரியும் கோயிலுக்கு போகிறாங்க, பொட்டு வச்சுக்கிறாங்க, யாரெல்லாம் பொட்டு வச்சுக்குவாங்க, யாரெல்லாம் சாமி கும்பிடுவாங்க அப்படின்னா அவங்க இந்துக்கள். அப்போ இந்து தேவடியா பையனா உங்களுடைய தலைவனுடைய மனைவிக்கு அது பொருந்துமான்னு நம்ம கேள்வி கேட்டோம். இதனால இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும், ஆன்மீகத்தின் வளர்ச்சி அடைய வேண்டும் என்னும் பல்வேறு பிரச்சனைகள் இந்துக்களுக்கின்றது. இப்போ சமீபத்தில் ஒரு கணக்கு வந்தது, இந்துக்களுடைய எண்ணிக்கை குறைந்து கொண்டு வருகின்றது, முஸ்லீம்களுடைய ஜனத்தொகை ஏறிக்கொண்டிருக்கின்றது. இப்படி போன ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஒரு சர்வே கணக்கு வந்தது. இது இல்லாமல் இந்த இந்து குழந்தைகள் நல்லா படிக்கக்கூடாது, இவங்களுடைய கவனங்கள் மாற வேண்டும் என்று சர்வதேச உலக லெவலில் இந்த நாட்டை குட்டிச்சோறு ஆக்க வேண்டும் என்று கடுமையான முயற்சி பண்ணுகின்றார்கள். அது இந்த போதை பொருள் மூலியமாக வருகின்றது. போதை பொருள் இன்னைக்கு நூறு வகையில் வருது. கஞ்சா மாத்திரம் இல்லை, பவுடராக வருது, பென்சிலாக வருது, சாக்லேட்டாக வருது, இப்படி பல்வேறு வகையில் இன்னைக்கு இந்த போதைப் பொருள் வருது. இன்னைக்கு எல்லா கல்லூரியிலுமே இந்த போதைப் பொருள் சேல்ஸ் ஆகுது, விற்கிறாங்க. இதுக்கு பெண்கள் அடிமையாகிற பெண்கள் வந்து அடிமையாயிட்டு இருக்காங்க. அதனால நாம் என்ன சொல்கிறோம், இந்த ஆன்மீகத்தை வளர வேண்டும். ஆன்மீகத்து மூலியமாக தான் சரியான கருத்தை கொண்டு போக முடியும். குறிப்பாக பெண்கள் தான் இந்த வருகின்ற காலங்களில் குழந்தைகளை காப்பாற்ற வேண்டும். அந்த குழந்தைகளுக்கு அந்த அம்மா அப்பா கனவு இருப்பாங்க, டாக்டர் ஆகணும், வக்கீல் ஆகணும், ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்கணும்னு கனவு கண்டிருப்போம். ஆனால் போதைப் பொருள் அடிமையாயிட்டா அந்த கனவெல்லாம் நனவாகாது ஆயிரும், தவிடு பொடி ஆயிரும். சாயந்தரமான எங்கே போதைப் பொருள் விற்கிதுன்னு பார்த்துட்டு இருக்காங்க. அழுங்கா வாங்கி அந்த பேக்கில் முட்டாயாட்டம் வாங்கி போட்டு வாங்கி சப்பிக்குவாங்க. அது படிக்க சாயந்தரமான எங்கே போதைப் பொருள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்துட்டு இருப்பாங்க. அதனால் இதையெல்லாம் தடுக்க வேண்டும் என்று ஹிந்து முன்னணி, ஹிந்து அன்னையர் முன்னணி என்கின்ற அமைப்பை துவங்கி இருக்கின்றது.
இந்த குழந்தையெல்லாம் ஆன்மீகத்து மூலியமாக தான் இந்த கருத்தை கொண்டு செல்ல வேண்டும். ராமாயணம், மகாபாரதம் இந்த குழந்தைகள் கொண்டு செல்ல வேண்டும். வாரமான ஏதோ ஒரு நாள் கோயிலுக்கு குழந்தைகளை நாம் கையோடு அழைத்து செல்ல வேண்டும், நல்ல விஷயங்கள் சொல்ல வேண்டும். இது மூலியமாக இந்த போதைப் பொருளிலிருந்து விடுவிக்க முடியும். ஏன்னா இந்த கிறிஸ்தவ அமைப்புகள்லாம் சேர்ந்து நம்மளை கெடுக்க வேண்டும், குழந்தைகளை கெடுக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு முயற்சி செய்கின்றார்கள். நம்முடைய நாட்டை கெடுக்கிறது இல்லாமல் அந்த வரக்கூடிய வருமானம் பயங்கரவாத செயலுக்கு போய் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் இந்த மாதிரி பகுதியில் இங்கே வந்துட்டு இருக்குது. இப்போ சமயத்திலலாம் பேப்பரில் பார்த்துருப்பீங்க, இந்த ஜாதிக் பாட்சான்னு ஒரு ஆள் திமுகவில் ரொம்ப முக்கியமான ஆள், முதலமைச்சருக்கு வேண்டிய ஆள். சர்வதேசம்லாம் கடத்தல் கும்பல் அவங்க கூட தொடர்பு இருக்குது. பல லட்சக்கணக்கான கோடி சினிமா எடுக்கிறதுக்கு போகுது, பயங்கரவாத செயலுக்கு போகுது. இப்படி பல்வேறு வகையில் இந்த போதைப் பொருள் நம்மளை கெடுத்திருக்கின்றது. நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வருகின்ற தலைமுறை நல்லவா இருக்க வேண்டும் என்றால் குறிப்பாக நாம் பெண்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குழந்தைகளை ஆன்மீக கல்விகளோடு ராமாயணம், மகாபாரதம் கதைகள் சொல்ல வேண்டும். ஏதாவது ஒரு நாள் கோயிலுக்கு கொள்ள வேண்டும். இல்லை என்றால் வருகின்ற உங்களுடைய வாரிசுகள் சரியாக இந்த நாட்டை காப்பதற்கு தவறி விடுவார்கள். நாமும் அதற்கு உறுதியாக இருப்போம். அதனால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்து முன்னணி இதற்காக தொடர்ந்து பாடுபட்டு கொண்டிருக்கின்றது. நீங்கள் இந்து முன்னணியோடு ஒத்துழைக்க வேண்டும். இந்த அந்நியர் முன்னணியில் சேர்ந்து இது மாதிரியான வாரத்தில் ஒரு நாள் ஏதாவது ஒரு பண்பாட்டு வகுப்பு, விளக்கு பூஜை, சுமங்கலி பூஜை, வேல் பூஜை இந்த மாதிரியெல்லாம் நடத்தி நல்ல வழியில் கொண்டு செல்ல வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.